சுத்தமான சத்துள்ள Lion Desert King dates. Lion Desert King dates, சிங்கம் போல ஸ்ட்ரென்த் எனக்கு.
கோவையில் முன்னாள் அமைச்சர் எஸ்.பி. வேலுமணியை தீவிரவாதி என குறிப்பிட்டு சுவரொட்டி ஒட்டியுள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டது. கோவை குனியமுத்தூர் பகுதியில் அதிமுக முன்னாள் அமைச்சரும் தொண்டாமுத்தூர் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ்.பி. வேலுமணி புகைப்படத்தோடு தீவிரவாதி என அச்சிட்டு சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளன. இதற்கு அதிமுகவினர் பலரும் கண்டனம் தெரிவித்து வந்த நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக நடவடிக்கை எடுக்குமாறு அதிமுக வழக்கறிஞர் பிரிவினர் கோவை மாநகர காவல் ஆணையரிடம் புகார் அளித்தனர். இதுகுறித்து பேசிய அதிமுக வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட செயலாளர் தாமோதரன், இதுபோன்று கலவரங்களை ஏற்படுத்தும் வகையில் தவறான செயல்களில் ஈடுபடும் தீய சக்திகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புகார் அளித்ததாக தெரிவித்தார். மேலும் காவல் ஆணையர் உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்துள்ளதாக தெரிவித்த தாமோதரன், இனியும் இதுபோன்ற செயல்கள் தொடர்ந்தால் வழக்கறிஞர்கள் அனைவரும் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து பல்வேறு போராட்டங்களை நடத்தவும் தயாராக இருப்பதாகவும் எச்சரிக்கை விடுத்தார்.